7 மணி ஆக போகுதடா.
ஒண்ணும் கவலைப்படாதீங்க, எல்லா ஏற்பாடும் நான் பண்ணிருக்கிறேன். நீங்களே அசந்துருவீங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஆனா ஆண்டாள் மாயாண்டி வந்தா விட்டு கொடுத்து பேசாதீங்க, மற்றதை நாங்க பாத்துக்கிறோம்.
ஆஞ்சநேயா, அனுமந்தையா,
ஆஞ்சநேயா, அனுமந்தையா.
என்னடா இது எதிரொலி?
குருநாதா, நீங்க இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருங்க, இதுக்கும் ஒரு வழி பண்றேன். டேய் வாடா.
குருவே குருவே, வரவேண்டும் வரவேண்டும். புனிதமானேன் புனிதமானேன். அமருங்கள் அமருங்கள். ஏன் சுவாமி, பிரயாணங்கள் எல்லாம் சௌகரியமாக இருந்ததா?
இனிதே நடந்தது.
டேய் சீக்கிரம் கொண்டாடா தூக்க மாத்திரைய.
மெர்லின் மன்றோ சாப்பிட்டது.
சிஷ்யா, நான் காசிக்கு சென்று கொண்டிருக்கிறேன்.
சுவாமி,
போகிற வழியில் உங்களை பார்த்து விட்டு போகலாம் என்றுதான் வந்தேன்.
தன்யனானேன் தன்யனானேன். ஐயோ, இந்த நேரத்திலேயா என் தலையெழுத்தப்பார்.
என்னது?
சுவாமி, தாங்கள் இங்கு வருகை தந்தது எனது பாக்கியம் என்றேன்.
அதானே அதானே.
அதே அதே
சுவாமி, இந்த பாலை அருந்தி தாகசாந்தி செய்து கொள்ளுங்கள்.
அடியார்க்கு அடியவனே, நான் கண்ட நேரத்தில் கண்டதை சாப்பிடுவதில்லை என்று உனக்கு தெரியாதா?
தொல்லை தராதே, நான் சாப்பிடுகிறேன்.
மணி 7 போகுது. இந்த பாலை குருசாமி தான் சாப்பிடணும், கொடுங்க. சுவாமி, ஆசையோட என் கையால கொடுக்கிற பாலை வேண்டான்னு சொல்லாதீங்க, அப்புறம் என் மனசு உடைஞ்சு போயிடும். இந்த பாலை நீங்க தான் சாப்பிடணும், சாப்பிடுங்க.
சிஷ்யா, சீடர்கள் மனமுடைய யாம் காரணமாக இருக்க மாட்டோம்.
சுவாமி,
இது விஷமாகவே இருந்தாலும் சந்தோஷமாக பருகுவோம் யாம்.
பருகுங்கள் பருகுங்கள்.
சாமி ஏன் சிரிக்குது?
மடையர்களே, அவர் பாலை சாப்பிட்டு விட்டு பேரின்பம் அடைகிறார். நீங்களெல்லாம் சாப்பிட்டால் சிற்றின்பம் அடைவீர்கள். காரணம், நீங்கள் அற்பர்கள். ஏ சங்கர், அடே என்ன விஷத்தை விஷத்தை போட்டீங்களா?
இல்லைங்க, தூக்க மாத்திரை தான் போட்டேன்.
ஏன் போட்ட?
அவங்க வரும்போது இவர் நல்லா தூங்குவார். அல்லாடப்பா முனியா, வாங்கடா சீக்கிரம் வா. குருசாமி அள்ளி கொண்டு போய் ரூம்ல படுக்க போடுங்க.
அள்ளிக்கிட்ட பார்த்துடுங்க.
அவங்களே வந்துட்டாங்க. குருசாமி இங்கே தூங்கட்டும். தலகாணி எடு, தலைக்கு குடு.
நல்லா மூடு, இழுத்து மூடு.
மச்சான், தங்கச்சி, மச்சான் ஊடு தேடி வந்ததும் வான்னு கூப்பிடலனாலும் வாசப்படியை திறந்து வச்சிருக்கிறாரு. பரவாயில்ல. நம்ம வீட்டுக்கு வரதுக்கு நம்மள யாரு வான்னு கூப்பிடணும்?
ஆண்டாளே, பெட்டி படுக்கையோட புறப்பட்டீங்களா?
போன்பா.
எந்த ஊருக்கு?
எந்த ஊரா? கொஞ்சம் இரு, பாபாவை கேட்டு சொல்றேன். பாபா, நம்ம ஹனிமூனுக்கு கொடைக்கானல் போகலாமா? இப்பதான் அங்க ஜீஜன்.
ஜீசன், அது ஒண்ணுதான் குறைச்சல். ஆண்டாளு, நீ அளவுக்கு மீறி விளையாடுற, இங்க இருந்து வெளியில போங்க.
நாங்க ஏன் போகணும்? நாங்க என்ன நியாயம் இல்லாமையா பேசுறோம்?
அது இல்ல, இதேதான், இதே புடவை.
பாரு, நாங்க இப்பயே போயிடுறோம். உன் சொத்தை 3 பங்கா பிரிச்சு ஒரு பங்கை எங்களுக்கு கொடுத்துடு. இல்ல சொத்துல ஏதாவது சிக்கல் இருந்தா ஒண்ணும் வேணாம், ரொக்கமா ஒரு 2 லட்சம் ஏன் தங்கச்சி கொடுத்துடு.
போதும் போதும்.
இப்பயே நாங்க போயிடுறோம்.
கொஞ்சம் கூட மரியாதை இல்லை, நாங்கெல்லாம் நிக்கிறோம்.
மாயாண்டி, பாவா நிக்கிறாங்க, நில்லு.
ஏண்டா மாயாண்டி, 2 லெட்டருக்கு 2 லட்சமா?
எழுதுனது யாரா? உமாரி பிச்சைக்கார பயலா? அகில இந்தியாவே போற்றும் பிரம்மச்சரிய சங்க தலைவர், தத்துவ வேதாந்த தர்க்க சிகாமணி, ஆஸ்தீக பூபதி ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி என் பக்தர் பிரம்மச்சாரி பரமசிவம் பிள்ளையா கொக்கா. அதுக்கு தகுந்த மரியாதை நான் கொடுக்க வேணாம். இது என்னது? சோபாவுக்கு மேல ஒரு சோபாப்பா. அதே காட்டாங்குளத்து சாமி நல்ல சந்தர்ப்பத்துல தான் வந்திருக்கிறார். அவர்கிட்டயே நான் நியாயம் கேட்கிறேன். சாமி,
மாயாண்டி, சாமி கிட்ட விளையாடாத, தியானத்தில் இருக்கார்.
அதுவும் சரிதான். நம்ம குடும்ப விஷயம் அவர் காதுல ஏன் விழுவானே?
சீக்கிரம் சீக்கிரம், எவ்வளவு நேரம்?
முடிச்சுட்டேன், கடைசி முடி.
என்ன என்ன என்ன?
பின்னல் போட்டு கையில பின்னல் விழுந்துருச்சு.
தலைய பின்ன சொன்னா கையை ஏன் பின்னிக்கிட்டு?
நீ என்ன சொன்னாலும் நடக்காது. உனக்கு தெரிஞ்சதை பாரு.
பாரு, என்ன பாரு?
சனியன பாராவது மோராவது எந்த நேரத்துல குருசாமி இருக்கார்.
மச்சான், உங்களுக்கு கொஞ்சம் கூட விவஸ்தையே கிடையாது. இவ்வளவு பேர் முன்னாடி தான் பேசணுமா? நான் ரகசியமா சொல்றேன் கேளுங்க.
Power cut, power cut.
அந்த பையன் ராமு ஆண்டாள் இழுத்துக்கிட்டு போறதுக்கு பதிலா இன்னும் இழுத்துக்கிட்டு போயிட்டான். இப்ப என்ன சார் செய்யறது?
நான் யாரை இழுத்துக்கிட்டு போறது? ரெண்டுல யாருன்னு தெரியல.
ஒண்ணு செய்யுமா, மறுபடியும் லைட் அணைச்சு ஆளுக்கு ஒரு ஆண்டாளை இழுத்துக்கிட்டு போவோம்.
நீ வழிக்கு வர மாட்டேன். இப்பயே சாமியாரை எழுப்பி அந்த லெட்டரை படிக்க சொல்லி உன்னை அந்த ஊர்ல ஒரு சந்தல கூட நடமாட முடியாம சீரம் பார். காட்டாங்குளத்து சாமியாரே படிச்சுட்டு உன் மூஞ்சில போ அப்படின்னு காரிட்டு போறாரு பார்.
மாயாண்டி, அந்த லெட்டரை என்கிட்ட குடு, நான் சாமி கிட்ட படிக்கிறேன்.
சும்மா சுவாமி சுவாமி சுவாமி, ஏன் சாமி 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 சாமி
மாயாண்டி எழுப்பாத, உன்னை தப்பிச்சுடுவார் அவரு. மாயாண்டி எழுப்பாத, வேண்டாம் மாயாண்டி, வேண்டாம் மாயாண்டி, மாயாண்டி, மாயாண்டி. ஆஞ்சநேயா.
சாமி சாமி சாமி, எங்க மச்சான் காணோம்?
ஆமா, எங்க காணோம்? எங்க காணோம்?
எங்க போனாலும் விட மாட்டேன் மச்சான். இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்பா.
தம்பி, தம்பி, ராமு தம்பி, சங்கர் தம்பி, முதலாளி ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டாரு. எத்தனை தடவை தட்டினாலும் கதவை திறக்க மாட்டேங்கிறார் தம்பி.
பார்த்தா அந்த மடையன் கதவை சாத்திக்கிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டான்னா நம்ம பாடு ஆபத்தாயிடும். இப்பயே அம்பிட்ட வரைக்கும் சுத்திக்கிட்டு போறத பாக்கணும்.
ஆமா மாயாண்டி, நான் கூட அதைத்தான் நினைச்சேன். வா.
தண்ணி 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 ஐயோ அதுலயே தண்ணி. குருநாதா,
ஐயோ பாபா, என்ன மோசம் பண்ணிட்டீங்களே பாபா. அட பாவிங்களா, என் பாபாவை என்னடா பண்ணுனீங்க? பாபா, என் வயசுல பாரம் ஆத்தீங்களே.
ஐயோ, என்ன இவ இருக்காளா? ஏண்டா ராமு, நான் சாகிறத கெடுத்தீங்க.
குருநாதா, கொஞ்சம் அமைதியா இருங்க. இப்போ உங்களுக்கு ஓய்வு தேவை
இல்லையே, நான் நிரந்தரமா ஓய்வு எடுக்கணும்னு நினைச்சனே.
இல்லப்பா, இனிமே உங்களுக்கு அந்த கவலையே வேண்டாம்.
ஏன் பாபா அப்படி எல்லாம் சொல்றீங்க?
ஆண்டாளு, இப்ப நீங்க ரெண்டு பேரும் வெளியில ஓடுறீங்களா இல்ல போலீஸ கூப்பிடவா?
என்னடா பயமுறுத்துற? கூப்பிடண்டா, நான் பார்க்காத போலீஸா? பார்த்தா அவங்க கிட்டே இந்த லெட்டரை படிச்சு காமிக்கிறேன்.
படி படி.
அந்த லெட்டர் எடுமா.
லெட்டர் என்கிட்ட எங்க இருக்கு? உன் பையில தானே இருக்கு.
இந்த விளையாடுறியா? பையில இருக்குன்னு படிக்கட்டுல ஏற பண்ண உங்ககிட்ட தானே கொடுத்தேன்.
நான் எங்க வாங்கினேன்? லெட்டர் யாருகிட்ட கொடுத்தேன்? லெட்டர் என்கிட்ட.
இவ யாருவ? இவதாண்டா என் வருங்கால மனைவி. இவளை வச்சு நாடகமாடிதான் அந்த லெட்டரை பறிச்சோம்.
மறைச்சிட்டியா? இப்ப என்ன பண்ற பார்.
மாயாண்டி, ஐயோ அடப்பாவி மாயாண்டி, இருந்த ஒரு ஆதாரத்தையும் அந்த குடிகார பையன் நான் துணியை தின்ன மாதிரி தின்னுட்டானே, இப்ப என்ன பண்றது?
ஆண்டாளே, இனிமே உங்களால ஒண்ணும் செய்ய முடியாது.
இருங்க, இந்த வீட்டுக்கு வந்து பிளாக்மெயில் செஞ்சீங்கன்னா போலீஸுக்கு போன் பண்றேன். போன் என்னடா செய்யறது? இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சு கட்டி வை, நம்ம போலீஸ் கூட்டிட்டு வரேன்.
இன்னுமா பாபா
பரமசிவம் பிள்ளை, என்ன மன்னிச்சிருங்க. இந்த மாயாண்டி பேச்ச கேட்டு நான் மோசம் போயிட்டேன், என்ன விட்டுருங்க.
குருநாதா, இவங்களை விடக்கூடாது.
சிஷ்யா, வருந்திய உள்ளம் திருந்துமடா. ஆண்டாள், மாயாண்டி, எழுந்திருங்கள், சென்று வாருங்கள். சிஷ்யா ராமு, சித்தப்பா.
குருநாதா,
ராமு, 5 நிமிஷம் யோசிக்காம ஒரு கடுதாசி எழுதுனதுனால எவ்வளவு விபரீதங்கள்லாம் நடந்து போச்சு பாத்தியா? குடும்பத்துல இருந்துகிட்டு பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்ப்பா. ராமு, சிஷ்யா, குடும்ப பாரத்தை நீங்களே ஏத்துக்கங்க. நான் காசிக்கு போறேன்.
இது பாருங்க, அவரே தவற உணர்ந்து திருந்திட்டார். நீங்க திருந்தவே மாட்டீங்களா? இந்த பழக்கத்தை விட போறீங்களா இல்லையா? குடிங்க பாட்டில.
நீ குடிக்க போறியா? நல்லா இருக்கும்.
இடிப்பேன்.
நான் குடிப்பேன்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்க இந்த பழக்கத்தை விட்ட அன்னைக்கு தான் நம்ம கல்யாணம்.
சரி, எந்த மனுஷனுக்குமே ஏதாவது ஒரு கெடுதல் கூடவே இருக்கணும். ஒண்ணு பாட்டில் இல்ல பொண்டாட்டி. எனக்கு பொண்டாட்டியே போதும்.
ஆமா, எங்கே என் சிஷ்யன்? நான் புறப்படலாமா?
சுவாமி, பொறுங்கள் பொறுங்கள், நானும் உங்களோடு காசிக்கு வருகிறேன்.
சிஷ்யா, என்ன திடீர் மாற்றம்?
சுவாமி, நான் தெளிந்து விட்டேன் சுவாமி. இவர்களுக்கெல்லாம் நாம் ஆசீர்வாதம் பண்ண வேண்டும். எல்லோரும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ளுங்கள்.
16 பெற்று பெருவாழ்வு வாழுங்கள்.
இல்லறத்தை வெறுத்து ஆஞ்சநேயா ஹனுமந்தையா பழைய ஞாபகம் விழுங்கள். இல்லறத்தில் ஈடுபட்டு இன்பமாய் இருங்க.
செல்வோமா?
செல்வோம்.